இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் வந்துட்டாலே உடனே இந்த கோயில்களில், இந்து கோயில்களில் பாட்டு காலைல 4:30லேருந்து ஒரே பாட்டு, 5 மணிக்கு பாட்டு போடுறாங்க. காலையிலே நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரே பாட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே எல்ஆர்ஈஸ்வரி ஒரே பாட்டாக பாட்டுக்கிட்டு இருக்கு. அப்போது பசங்கள்லாம் படிக்க வேண்டாமா? உன் மத நம்பிக்கையை உனக்குள்ளே நீ வச்சுக்கோ, எதுக்கு மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற? நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்குற நேரத்தில் வந்து இந்த மாதிரி பாட்டை போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ போட முடியல, ஒரு எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்கள். அப்போ இந்த அரையாண்டு தேர்வு நடக்கிற டைம் இதெல்லாம். இப்போ வந்து அரையாண்டு தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கணும் பசங்க. எத்தனை பேரோட படிப்பில் அவங்க வந்து படிப்பு படிக்கக்கூடாதுன்னே அவங்க வந்து நினைக்கிறாங்க பாருங்கள். அப்போ இந்த மதங்கிறது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கேவலமான ஒரு நம்பிக்கை பாருங்கள். படிக்கக்கூடாது, படிப்பதற்கு தடையாக இருக்குது. எப்படி படிக்க முடியும்? இப்போ எங்கேயோ ஒரு கோயிலில் பாட்டு படிக்குது, காலையில் இங்கே வரைக்கும் கேட்குது. அது எங்கேயோ பக்கத்து ஊரில் பாடுற பாட்டு இங்கே வரைக்கும் கேட்குது காலையில். அப்போ அந்த ஊரில் இருக்கிற பசங்க யாருமே படிக்க முடியாது. காலையில் எந்திரிச்சு அவங்க படிக்கவே முடியாது. படிக்கணுன்னா என்ன பண்ணணும்? ஒரு ரூமுக்குள்ளே கதவெல்லாம் சாத்திக்கிட்டு வெளியில் உள்ள சத்தம் உள்ளே வராத அளவுக்கு சவுண்ட் ப்ரூஃபெல்லாம் போட்டு ஒரு செட்டப் பண்ணி தான் ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி தான் படிக்க முடியும். அந்த அளவுக்கு படிக்க விடாமல் தடை பண்ணுறதுக்காகவே இந்த மார்கழி மாதம் கார்த்திகை மாதம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரே பாட்டு. காலையில் எழுந்தோடனே ஒரே அம்மன் பாட்டு, சாமி பாட்டாக போட்டு தள்ளுறாங்க. எவ்வளோ பெரிய இதெல்லாம் அந்த அரசாங்கம் என்னத்துக்கு தான் இருக்குது? அரசாங்கம் சின்ன சின்ன விஷயத்தையும் செய்யணும். உன்னால் பெருசாக எதையும் செய்ய முடியல, இலவசமாக கட்டணம் இல்லாத கல்வியை தான் கொடுக்க முடியல. இந்த மாதிரி இதெல்லாம் செலவே இல்லாத கட்டுப்பாடுகள், செலவே இல்லாத நன்மைகள். இதை செய்கிறதுல உனக்கு செலவே கிடையாது, இந்த அரசாங்கத்துக்கு செலவே கிடையாது. செலவே இல்லாமல் ஏகப்பட்ட நன்மைகள் அந்த மக்களுக்கு செய்ய முடியும். அதில் இது ஒரு இது. யாரும் உனக்கு நீ சாமி பாட்டு போட்டியா உன் வீட்டுக்கு மட்டும் கேட்டுக்கோ, உன் கோயிலுக்குள்ளே அந்த சாமி பாட்டை போட்டுக்கோ, ஊருக்கெல்லாம் ஏன் போடுற? ஊரெலாம் மக்கள் தூங்க வேண்டாமா? காலங்காலத்தில் தூங்க வேண்டாம். மக்கள் வந்து ஏதோ நைட் ஷிஃப்ட்லாம் பார்த்துட்டு பல்வேறு மக்கள் பல்வேறு விதமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இரவு வெகு நேரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு வந்து படுப்பாங்க. காலையில் சரி ஒரு 6 மணி வரைக்கும் தூங்கலாம்னு நினைப்பாங்க. அப்போது அவங்கள போய் நீ எழுப்பிக்கிட்டு இருக்கிற பாட்டை போட்டு ஏன் தூங்குற அப்படின்னு அடுத்தவங்களுடைய உரிமையில் போய் எப்படி தலையிடுற பார்த்தியா? எவ்வளோ அதான் இந்த மத நம்பிக்கைக்கு அப்போ பெரிய இது என்ன சர்வாதிகாரமாக இருக்குது, அட்டுழியமாக இருக்குது, அராஜகமாக, அராஜக போக்கு, ஒரு மத அராஜகம், மத தீவிரவாதம். இதுதான் பயங்கரவாதம். இதுவும் குண்டு வைக்கிறது மட்டும் கிடையாது. குண்டு வைக்கிறது, கலவரம் பண்ணுறது, வெட்டுறது, குத்துறது மதத்தின் பேரால் அது மட்டும் கலவரம் கிடையாது. இதுவும் பயங்கரவாதம் தான்.
அடுத்தவங்களோட வாழ்க்கையில் மூக்க நுழைக்கிறது, அடுத்தவங்களுடைய அமைதியில், அடுத்தவங்களுடைய உரிமையில் வந்து தலையிடுறது. இப்போ பசங்க படிக்கவே முடியாது. ஒரு கோயில்களில் இந்த மாதிரி பாட்டு போடுறாங்கன்னா அதில் உள்ள சரௌண்டிங்கில் இருக்கிற எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க பாருங்கள். அதில் சரௌண்டிங் அந்த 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 கோயிலை சுற்றி கோயிலில் அவ்வளோ பெரிய பாட்டு, ஒரு 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு கோயிலில் பாட்டு போடுறது இங்கே வரைக்கும் கேட்குது. எல்லா கோயில்லையும் பாட்டு. அப்போ அதை சுற்றி இருக்கிற ஒரு ஆயிரக்கணக்கான மாணாக்கர்கள் படிக்கவே மாட்டாங்க அந்த மாதத்தில். அந்த கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்தில் அவங்க படிக்கவே மாட்டாங்க, படிக்க விட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பாட்டு பாட்டு பாட்டுன்னா அவன் படிக்க வேண்டாமா? கவனம் செலுத்தி படிக்க வேண்டாமா? அரையாண்டு தேர்வு வருது அடுத்த மாதம், அரையாண்டு தேர்வு. நிறைய பேர் போட்டித் தேர்வுக்காக, வேலைக்காக, நுழைவுத் தேர்வுக்காக தயாராகிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு அமைதி கண்டிப்பாக தேவை. அமைதிங்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகில் கண்டிப்பாக தேவை. ஒரு பறவைகளோட சத்தம் கூட இடையூறாக இருக்கும். அந்த மாதிரி அமைதி தேவை அவங்க செய்கிற வேலைகளுக்கு. பறவையோட சத்தத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஒரு நாயோட சத்தம் கூட இடையூறாக அமையும். நாய்கள் குரைக்கிறது கூட. அப்படி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாய்களை கண்ட்ரோல் பண்ணலாம், அதோட எண்ணிக்கை தெருநாய்களை குறைக்கலாம், அதன் மூலம் அதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் ஒரு பறவைகளோட சத்தத்தை நம்மளால் முடியாது. ஆனால் நம்மளால் முடியும். எது முடியும்? அந்த கோயில்களில் பாட்டு போடுறாங்கல்ல, உன் கோயிலுக்குள்ளே அந்த பாட்டு கேட்குற மாதிரி சவுண்டை குறைச்சிக்கோ அப்படின்னு சட்டத்துலலாம் இருக்குது, சட்டம்லாம் இருக்குது. அதை யாரும் நடைமுறைப்படுத்துறது கிடையாது. எத்தனை பேர் படிப்பு பாழாகுது பாருங்கள். நம்மளாம் வந்து சீரியஸாகவே வாழலை, விளையாட்டுத்தனமாக வாழ்ந்துகிட்ருக்கோம். நல்ல விஷயத்தெல்லாம் அலட்சியப்படுத்துறது, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை போய் தூக்கி பிடிக்கிறது, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது, அதை பாதுகாக்கிறது. இப்போ பாட்டெல்லாம் போடுறாங்களா இப்போ கோயிலில், இது ஒன்றுமே இல்லாத விஷயம். இதெல்லாம் இல்லைன்னா கூட மனுஷங்க நல்லா வாழ்வாங்க. இதை இல்லைன்னா தான் மனுஷங்க நல்லா வாழ்வாங்க. அதுக்கு போய் பாதுகாப்பு கொடுக்கறது, நம்மளை அழிக்கிறதுக்கு, நம்மளை நாசமாக்குற விஷயத்துக்கு போய் பாதுகாப்பு கொடுக்கறது, நாசமாக்குற விஷயத்தை போய் பாதுகாக்கிறது, அதுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறது. ஆனால் நான் படிக்கணுங்கிற படித்தா தானே முன்னேற முடியும். படிக்க விடாமல் வருஷத்தில் ஒரு மாதம் 2 மாதம் இந்த மாதிரி பாட்டை போட்டு தடை பண்ணுறீங்கன்னா அதிகாலையில் யார் எந்திப்பாங்க? அதிகாலையில் எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம்? இந்த மாதிரி பாட்டை போட்டால் படிக்கவே முடியாது. இந்த படிக்கிற பசங்க அதிகாலையில் எந்திரிக்கவும் மாட்டாங்க. எந்திரிச்சா மட்டும் நம்மளால் படிக்கவே முடியாது. இந்த மாதிரி பாட்டு கேட்டால் எப்படி படிக்க முடியும்? அதுக்காக அதனால என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த மாதிரி குளிர்காலத்தில் மார்கழி மாதத்தில் அதிகாலை நல்லா தூங்கு, தூங்கியே தொலை, 7 மணி வரைக்கும் தூங்கு, நீ காலைல எழுந்திரிச்சு ஒன்றும் பண்ண முடியாது, படிக்கவும் முடியாது. இந்த மாதிரி பாட்டு போட்டால் எப்படி படிக்க முடியும்? அப்புறம் எதுக்கு காலைல எந்திப்பாங்க? காலைல எந்திரிச்சா எதுக்கு எந்திக்கிறாங்க? அதிகாலையிலே எழுந்திருக்கணும், 5 மணிக்கு எந்திக்கணும், 4 மணிக்கு எந்திக்கணும்னா எதுக்கு எந்திக்கிறாங்க? ஏதாவது படிக்கிற வேலை இருக்கும், ஏதாவது ஒரு வேலை இருக்கும், அந்த வேலையை செய்யலாம் காலங்காத்தால அதிகாலையில் எந்திரிச்சு அப்படின்னு தான். அப்போ அந்த வேலையை செய்ய விடாமல் இந்த மாதிரி பாட்டு போட்டால் அது எவ்வளோ பெரிய, அப்போ எத்தனை பேர் அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, காலைல எந்திரிச்சு நம்ம என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி பாட்டு சத்தத்தில் நம்மளால் படிக்கவே முடியாது, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம், தூங்கிடுவோம், 7 மணி வரைக்கும் தூங்கிடுவோம், முழிச்சிருந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளால் படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து படிக்க மாட்டாங்க.
எத்தனை பேருடைய வாழ்க்கையில் விளையாடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மதம்ங்கிறது வந்து இந்த சின்ன பிள்ளைத்தனமான விளையாட்டு. அது மதம் சார்ந்த அதுக்கு அதை வந்து என்றைக்குமே அடக்கியே வைக்கணும், அதை ஒடுக்கியே வைக்கணும், அதுக்கு வந்து தடை போடணும். மதங்களுக்கெல்லாம் தடை போட்டிருக்கணும். அதை பண்ணாமல் அதை வந்து வளர்த்து விட்டு, அதாவது சிரங்கு மாதிரி, அது மதங்கிறது சிரங்கு மாதிரி. அதை வளர்த்து விட்டால் அப்புறம் சொரிஞ்சிக்கிட்டே கிடக்கணும். சொரிஞ்சிக்கிட்டு இருக்க சொரிய ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அது அரிப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், இருக்கிற வரைக்கும் அரிச்சிக்கிட்டே இருக்கும் அது. அதனால் அதெல்லாம் வளரவே விடக்கூடாது. வளர விட்டால் என்ன ஆகும்? இப்படி தான் நாடே முன்னேறாது. இப்போ தமிழ்நாடு முழுக்க எல்லா இந்து கோயில்லையும் பாட்டு, வெறும் ஏதோ ஒரு ஊரில் நடக்கலை, தமிழ்நாடு முழுக்க. அப்போ கோடிக்கணக்கான பேர் பாதிக்கப்படுவாங்க, கோடிக்கணக்கான பேர் தூக்கம் பாதிக்கப்படும், கோடிக்கணக்கான பேர் படிப்பு பாதிக்கப்படும். பல பேர் வந்து பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்காக தயாராகிட்டு இருக்காங்க. அவங்க வேலைகளை காலையில் எழுந்துச்சி புத்தகம் படிப்பாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க அவங்க. அப்போ அத்தனை பேருடைய முன்னேற்றத்துக்கும் ஒரு தடை. ஒலி மாசு, இது ஒலி மாசு, சவுண்டு பொல்யூஷன். அப்போ அதை பார்த்துட்டு இந்த அரசாங்கத்துக்கு என்ன வேலை? அவங்க சௌகரியமாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, ஏசி ரூமுக்குள்ளே ஜாலியாக. அந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன கவலை? சாதாரண மக்களாக வாழ்ந்து பாரு, அப்போ தான் மக்களோட கஷ்டம் தெரியும். நீ வாழ்கிற வாழ்க்கையே பெரிய அரண்மனையில் வாழ்கிற மாதிரி நவீன அரண்மனைகளில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். அந்த கால அரண்மனை வேறு. இப்போ இந்த அரசியல்வாதிகள்லாம் நவீன அரண்மனை, ஏசி, நல்ல வேலைக்காரங்க, நல்ல எல்லா வேலையும் அப்படி சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு நவீன அரண்மனைகளில் இந்த அரசியல்வாதிகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாதாரண மக்களாக நீ வாழ்ந்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு அவங்களோட கஷ்டம். எவ்வளோ பெரிய டென்ஷன் ஆகுது காலங்காத்தால இந்த மாதிரி பாட்டு போட்டால் நாங்கள்லாம் எப்படி வீடியோ போடுறது, எப்படி படிக்கிறது, பசங்க எப்படி படிக்கிறது? காலையில் எழுந்துச்சி ஏதாவது புத்தகம் படிப்பாங்க, ஏதோ ஒரு நல்லா தூங்க கூட செய்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அதிகாலை வரைக்கும் ரொம்ப நேரம் வரைக்கும் வேலை பார்த்துருப்பாங்க, நைட் ஷிஃப்ட் பார்த்துருப்பாங்க, வந்து படுத்துவாங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க அது மெட்ராஸ்லேயும் இது மாதிரி தான் பாட்டு போட்டுருவாங்க. சென்னையிலையும், மதுரை, தமிழ்நாடு, திருநெல்வேலி, தமிழ்நாடு முழுக்க அந்த கார்த்திகை மாதம் வந்தால் போதும் நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க, புலம்ப கதற ஆரம்பிச்சிரும், கதற விடுவானுங்க. இந்த மாதிரி பாட்டை போட்டு எல்லாத்தையும் கதற விடுவானுங்க. அவனும் கதறானுங்க, அடுத்தவங்களையும் கதற விடுறாங்க. குளிரை பார்த்தோன்னே நடுங்க ஆரம்பிச்சிடும். குளிரை பார்த்தோன்னே இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம்லாம் வந்து குளிர் வருதா உடனே நடுங்க ஆரம்பிச்சிடுறது, உடனே துடிக்க ஆரம்பிச்சிடுறது, உடனே ஒரு பரபரப்பாக அப்படி ஒரு சீன் அப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து ஏப்ரல் மாதம் வந்தோம்னா படுத்து தூங்க வேண்டியது, சோம்பேறி ஆகிட வேண்டியது. குளிர்காலம் வந்துச்சுனாலே அவங்களுக்கு சுறுசுறுப்பு வந்துடும், நடுக்கம் வந்துடும் உடம்புல. உடனே ஏதோ புதிய வாழ்க்கை வாழ்ந்துட்ட மாதிரி, புதுசாக ஏதோ கண்டுட்ட மாதிரி ஒரு பெரிய ஒரு சீனை போட வேண்டியது. பக்திமானாக மாறிடுவாங்க. குளிர் வந்த உடனே பக்திமானாக மாறிடுவாங்க. குளிரை பார்த்து பயப்படுறான், பயந்த உடனே இவங்களுக்கு பக்தி வந்துடும். பயம் வந்த உடனே அந்த குளிர் வந்து இவங்களை பயமுறுத்தும், உடனே பக்தி வந்துடும்.
அந்த மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அது எதுக்கு தெரியுமா அந்த மாதிரி பாட்டு போடுறாங்க? இந்த மாதிரி பாட்டு போடுறவங்க நாங்கள் மட்டும் எழுந்திரிச்சிட்டோம், நீங்கள் ஏன் தூங்குறீங்க அப்படின்னு மற்றவங்களையும் எழுப்புறாங்க. நாங்கள்லாம் எழுந்திரிச்சிட்டோம், குளிர்காலம், நாங்கள்லாம் எழுந்திரிச்சிட்டோம், ஏன் தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களையும் எழுப்புறது. அதுக்கு தான் நம்ம ஊரெல்லாம் எழுப்பணுங்கிறக்காகவே பாட்டு போடுறது. மற்றவங்களெல்லாம் எழுப்பணும், டிஸ்டர்ப் பண்ணணும், நீங்களாம் தூங்காதீங்க, நிம்மதியாக இருக்காதீங்க, படிக்காதீங்க, ஏன் படிக்கிறீங்க, நாங்கள்லாம் படிக்காமல் மூட நம்பிக்கையோட முட்டாளாக சாமி நம்பிக்கையோடு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் படித்து முன்னேற போகிறீங்களா? அறிவு பெற போகிறீங்களா? அதனால் நீங்களும் படிக்கக்கூடாது, நாங்களும் படிக்கலை, நீங்களும் படிக்காதீங்க. படிக்காதவனுக்கு செய்கிற வேலை தான் இதெல்லாம். இந்த காலங்காலத்தில் பாட்டை போட்டு விடுறது. படித்தவங்க யாரும் இந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. படிக்காதவங்களோட அராஜகம் அட்டூழியம் தாங்க முடியல. அரசியல்வாதிகளை ஆயிடுறானுங்க. படிக்காதவங்க என்ன பண்ணுறானுங்க? அரசியல்வாதி ஆயிடுறாங்க. படித்தவங்கள வேலை வாங்குறானுங்க. இந்த மாதிரி படிக்க விடாமல் பண்ணுறது. படிக்காதவங்களோட வேலை என்ன தெரியுமா? படிக்க விடாமல் பண்ணுறது தான். படித்தவங்களோட வேலை படிக்க வைக்கிறது. படிக்காதவங்கள அரசியல்வாதியாக்குனா அவங்க என்ன பண்ணுவாங்க? தன்னை போல தான் எல்லாரையும் மாற்றுவாங்க. படித்தவங்கள அரசியல்வாதியாக்குனா ஆட்சியில் கொண்டு போய் உட்கார வச்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் படிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி படிக்காதவங்களையும் கொண்டு விட்டு உட்கார வச்சா என்ன பண்ணுவாங்க? தன்னை போல் யாருமே படிக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அவனை செய்கிற வேலை எல்லாமே அப்படி தான் இருக்கும். அவன் நல்லது நினச்சி செஞ்சாலும் அது கெட்டதாக தான் இருக்கும். படிக்காதவங்களுடைய அட்டூழியம் பாருங்கள், எவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க பாருங்க. அரசியலில் போய் அராஜகம் பண்ணுறது. இந்த மதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிக்காதவர்களின் கூடாரமாக தான் இருக்குது. படிக்காதவர்கள் அவர்கள் பின்பற்றுகிற அந்த மத நம்பிக்கைகள் இருப்பாருங்க, டீசெண்டாகவே இருக்காது. ஒரு படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அழகெல்லாம் குத்த மாட்டாங்க. படித்தவங்க யாரும் வந்து அழகு குத்த மாட்டாங்க. ஒரு பட்டப்படி படித்தவங்க, முதுகலை பட்டம் படித்தவங்க அழகெல்லாம் குத்திட்டு இருக்க மாட்டாங்க, சாமி ஆடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் படித்தவங்களோட நம்பிக்கை கூட, மத நம்பிக்கை கூட கொஞ்சம் மென்மையாக இருக்கும், நாகரீகமாக இருக்கும். இந்த படிக்காதவங்களுடைய மத நம்பிக்கை இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து இந்த மாதிரி மற்றவங்களை இடையூறு செய்யும், மற்றவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். படிக்காதவங்க மற்றவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால் படிக்காதவங்களே இருக்கக்கூடாது, அவங்கள படிக்க வைக்கணும். எத்தனை வயசானாலும் நீ படிக்கணும், எழுத படிக்க தெரியணும், உலக அறிவு தெரியணும், நீ நல்லா புத்தகத்தை வாசிக்கணும், புத்தகத்தை வாசிக்கிறத கட்டாயப்படுத்தணும், கண்டிப்பாக 12ஆம் வரைக்கும் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை படித்தவங்கள மாற்றணும். படிப்பதற்கு என்ன தடையாக இருக்குது? இந்த ஆங்கில வழி பள்ளிகள் தான் தயார். தாய்மொழியில் கல்வி கற்கணும். படிப்பதை எளிமையாக மாற்று. படிப்பது எளிது எளிது, படிப்பது என்பது ரொம்ப எளிது அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கு. அப்போ தான் இந்த படிக்காதவங்களோட அராஜகத்தை ஒழிக்க முடியும். படிக்காதவங்களால் இன்றைக்கி படித்தவங்களும் பாதிக்கப்படுறாங்க, படிக்காதவங்களும் பாதிக்கப்படுறாங்க. படிக்காதவங்க மற்றவங்களையும் படிக்க விட மாட்டாங்க. நாம் மட்டும் படிக்கல, மற்றவங்க மட்டும் படிக்கணுமா அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுற வேலை தான் மற்றவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, மற்றவங்கள முன்னேற விட மாட்டாங்க. அது அவங்க தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்க.
படிக்காதவங்கக்கிட்ட விவசாயத்தை கொடுக்குறது. படிக்காதவங்க செய்கிற தொழில் தான் விவசாயம். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த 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 விவசாயத்தை அறிவுபூர்வமாக செய்ய தெரியாது. உடனே ஏதாவது நோய் வந்துதா கடையில் கிடைக்கிற கெமிக்கலை வாங்கி அந்த பூச்சி மருந்தை வாங்கி செடிக்கு அடித்து விட்டுறது. அப்புறம் அந்த உணவை வந்து மக்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்? நோய் தான் வரும். இயற்கை உரங்களை பயன்படுத்தி எப்படி உற்பத்தியை பெருக்கணுங்கிறது தெரியாது. படிக்காதவங்க கையில் இந்த விவசாயம் இருக்குது. அதனால தான் விவசாயத்தை அவங்களுக்கு செய்ய தெரில, லாபகரமாக செய்ய தெரில. அந்த அளவுக்கு படிக்காதவங்க அந்த விவசாயங்கிறது படிக்காதவங்ககிட்ட இருக்குது. அரசியலுங்கிறது படிக்காதவங்க கையில் இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி நமக்கு நல்ல உணவுகள்லாம் கிடைக்க மாட்டேங்குது, தரமான உணவுகள் கிடைக்க மாட்டேங்குது. பழங்கள்லாம் விலை அதிகமாக இருக்குது, நல்ல உணவுகள்லாம் விலை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி படிக்காதவங்ககிட்டேருந்து இந்த உலகத்தை பாதுகாக்கணும், இந்த இந்தியாவை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டை பாதுகாக்கணும். அது இப்போ ஒரு வேலை செய்யணுன்னா நீ கண்டிப்பாக படிச்சிருக்கணும், அது சம்மந்தமான படிப்பு படிச்சிருக்கணும். அப்போ இங்கே வேலை செய்கிறதுக்கு நீ படிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. நீ படிக்கலைனாலும் பரவாயில்ல, எந்த வேலை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் படிப்பு மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. படிக்கலைனாலும் பொழைச்சிக்கலாம், படிக்கலைனாலும் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இங்கே நிறைய முன்னுதாரணமாக நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு லாயருக்கு வக்கீலுக்காக படிக்கிற, வழக்கறிஞருக்காக படிக்கிறாரு. அவருக்கு வழக்கு அப்புறம் படித்து முடிச்ச அப்புறம் தான் தெரியுது தனக்கு வழக்கறிஞர் தொழில் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு தொழில் பார்க்குறாரு. அவர் படித்தது வழக்கறிஞருக்கு, ஆனால் அவர் பார்க்குறது வேற ஒரு தொழில், வேறு ஏதோ ஒரு தொழில் செய்கிறார், வேறு ஏதோ கடையில் ஒரு நிறுவனம் கம்பெனி ஆரம்பிச்சிடுறாரு. ஆனால் அதுக்கு அவர் படிக்கலை, அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு அவர் படிக்கலை, அவர் படித்தது வழக்கறிஞர். அப்போ அவர் செய்கிற வேலைங்கிறது படிக்காமல் தான் அந்த வேலையை அவர் செய்கிறார். அவரும் படிக்காதவர் தான். நீ செய்கிற வேலை உனது படிப்புக்கு தொடர்புடையதாக இருக்கும்போது தான் நீ படித்தவராக படிச்சுட்டு அந்த வேலையை பார்க்குறேன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி சட்டம் போடணும். ஒரு எந்த தொழில் செஞ்சாலும் அது சம்மந்தமாக ஒரு படிப்பு படிக்கணும். அப்போ தான் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். படிக்காமல் நீ எந்த வேலையும் செய்ய முடியாது, உனக்கு அனுமதி கிடைக்காது. நீ ஒரு பிளம்பர் ஆகிறியா, அதுக்கு சம்மந்தமாக படிச்சிருக்கணும். இன்றைக்கி படிக்காதவங்க கூட பிளம்பர் சம்மந்தமாக படிக்காதவங்க கூட போய் இப்போ அந்த வேலையை செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படி ஒரு சட்டம் இல்லை. இப்படி படிக்காதவர்கள் தான் இங்கே அதிகமாகிட்டே இருக்காங்க. படிக்காதவர்களும் இங்கே வந்து படிக்காதவர்களுடைய அராஜகம் அந்த மாதிரி சட்டம் தான் அதுக்கு இடம் கொடுக்குது. நீ அதை படித்தா தான் அந்த ஒரு டீ கடை வைக்கிறியா, ஒரு மளிகை கடை வைக்கிறியா, அது சம்மந்தமாக படிச்சிருக்கணும். நீ படிச்சுட்டு தான் நீ மளிகை கடை வைக்கணும், அனுமதி வாங்கணும். நான் அந்த மாதிரி படிச்சிருக்கேன், மளிகை கடை வைக்க போகிறேன். நீ ஒரு சலூன் கடை வைக்கிறியா, அது சம்மந்தமாக படிக்கணும், சர்டிஃபிகேட் இருக்கா அவன்கிட்ட, அது மாதிரி படிச்சுட்டு ஒரு வேலையை செய்யணும். அந்த மாதிரி படிக்க வைக்கணும் மக்களை. படிக்கிறத ஒரு வழக்கமாக வாழ்க்கை முறையாக மாற்றினா தான் அவர்களுடைய அந்த படிக்காதவங்களுடைய அந்த அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தாழ்வு மனப்பான்மையில் இருப்பாங்க. என்ன தான் வந்து பெரிய கோடீஸ்வரராக இருந்தால் கூட அவருக்கு படிக்கலைங்கிற தாழ்வு மனப்பான்மை, படிக்காமல் ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகிட்டார்னா அவருக்கு படிக்கலை அப்படிங்கிற, நம்ம படிக்காதவங்க அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நாம் படிக்கலை, படிச்சிருக்கலாம், ஏன் படிக்காமல் போனோம் அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த வேலை கேவலமான வேலை தெரியுமா? எல்லா வேலையும் உயர்வான வேலை தான். எந்த வேலை கேவலமான வேலைன்னா, நீ படிக்காமல் செய்கிற எல்லா வேலையும் தாழ்வான வேலை. கேவலமான வேலைன்னு சொல்லக்கூடாது, தாழ்வான வேலை. நீ படிக்காமல் பஸ் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, லாரி ஓட்டினாலும் சரி, அது தாழ்வானது. அது சம்மந்தமாக படிச்சிருக்கணும். நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், லாரி ஓட்டுறேன் அப்படிங்கிறது வந்து உயர்வானது கிடையாது. நீ டிகிரி முடிச்சிருக்கலாம், ஆனால் லாரி ஓட்டுறதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பை படிச்சியா? அந்த படிப்பை படிச்சுட்டு நீ லாரி ஓட்டணும். அப்படி ஒரு படிப்பை இங்கே உருவாக்கணும் நீ. அப்போது அந்த மாதிரி நீ என்ன தொழில் பார்க்குறியோ அது சம்மந்தமாக படிக்கணும். அப்போ தான் படிச்சுட்டு நீ வேலை பார்க்குறன்னு அர்த்தம். அந்த தொழில் சம்மந்தமாக கல்வி கற்றுக்கொண்டு அதன் பிறகு நீ அந்த தொழிலை செய்கிறாய் என்று அர்த்தம். அந்த மாதிரி படித்தவங்க அப்படிங்கன்னா யார்? படித்தவங்க செய்கிற தொழில்னால் அது சம்மந்தமாக படிச்சிருக்காங்களா, அதுதான் உயர்வான தொழில். நீ வந்து ஒரு இன்ஜினியராக படிச்சிருக்கலாம், ஆனால் நீ வைக்கிறது டீ கடை, ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து நீ ரன் பண்ணுற அப்படின்னா அப்போ நீ படிக்காமல் தான் அந்த தொழிலை பார்க்குற. நீ செய்கிற தொழிலுங்கிறது நீ தொழில் சம்மந்தம், அந்த தொழில் சம்மந்தமாக நீ படிக்கலை. நீ படித்தது இன்ஜினியரிங், ஆனால் நீ செய்கிற வேலை ஒரு ஹோட்டல். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ படிக்காமல் தான், நீ படிக்காதவன். நீ செய்கிற தொழிலுக்கும் நீ படித்ததுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ நீ ஹோட்டல் சம்மந்தமாக படிச்சுட்டு அந்த தொழிலை செய்யணும். அப்படி ஒரு சட்டம் அங்கே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த தொழில் உயர்வானது, நீ செய்கிற அந்த தொழில் வந்து உயர்வானது. அதனால் அந்த இன்றைக்கி வந்து ஏன் வந்து ஒரு வேலையை தாழ்வாக நினைக்கிறாங்க, ஒரு வேலையை உயர்வாக நினைக்கிறாங்கன்னா, அந்த தொழில் சம்மந்தமான படிப்பு இங்கே இல்லை. செய்கிற எல்லா தொழிலுக்கும் ஒரு சம்மந்தமான பொருத்தமான படிப்பு இங்கே இல்லை. அதை கட்டாயப்படுத்தலை. அதை படித்தாதான் நீ இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு கட்டாயப்படுத்தப்படவில்லை. நீ செய்கிற தொழில் சார்ந்த படிப்பை நீ கற்றுக்கொள்ளாமல் ஒரு தொழிலை செய்யக்கூடாது என்று யாரையும் யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. அதனால தான் வந்து படிப்புக்கு மரியாதைலாம் போச்சு. படிக்காமல் கூட நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் சின்ன பசங்க மத்தியில் வந்துருச்சு. அதுக்கேற்ற போல் சரி படிச்சுட்டு படிக்கவாது பார்ப்போன்னு பார்த்தா அதுக்கும் தடை. அந்த ஆங்கில மொழியில் கல்வி, தாய்மொழியில் கல்வி இல்லை. அது இன்னும் அவங்களுக்கு இன்னும் நம்பிக்கை என்ன கொடுக்குது அப்படின்னா, படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து பொழைச்சிக்கலாம். நிறைய பேர் எங்கள் அப்பாலாம் அவரெல்லாம் அவர் படித்த அவர் வேறு, அவர் 10வது வரைக்கும் படித்தார். அவர் செய்கிற வேலைக்கு அவர் சம்மந்தமே இல்லை. படிக்காமல் தான் எல்லாருமே படிக்காமல் தான் பெரும்பாலானவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க செய்கிற வேலைக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. படிக்கலைன்னா கூட நமக்கு படிப்பு ஏறலைன்னா கூட, இந்த ஆங்கில வழி கல்வியால் நமக்கு படிப்பு ஏறலைன்னா கூட நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. அப்படிங்கிற நம்பிக்கை மாணவர்களிடம் இருக்கிறது, சிறு வயதினரிடம் இருக்கிறது. நிறைய பேர் பாருங்கள், அவங்க படித்த படிப்புக்கும் வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த மாதிரி அப்படி ஒரு சட்டத்தை ஒரு படிப்பு மேலே நம்பிக்கை வர்ற மாதிரி கட்டாயப்படுத்தணும். கட்டாயமாக நீ படித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்துகிற மாதிரி சட்டம் உருவாக்கணும். அப்போ தான் படிப்பாங்க. படிக்காதவங்ககிட்டேருந்து இந்த உலகத்தை பாதுகாக்க முடியும், நாட்டை பாதுகாக்க முடியும். இன்றைக்கி படிக்காதவங்க அரசியலில் பார்த்தா படிக்காதவங்க போய் அங்கே போய் உட்காந்துடுறாங்க. படித்தவங்கள வேலை வாங்குறாங்க. கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, அவங்கள போய் வேலை வாங்குறாங்க.
எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். விஞ்ஞானிகளை கூட வேலை வாங்குறாங்க. விஞ்ஞானிகளை, மருத்துவர்களை, படிக்காதவர்கள் வேலை வாங்குறாங்க. அதை மிரட்டுறாங்க. ஏன் அன்னைக்கு ஏன் இன்னும் நீ நீ வந்து மருத்துவமனைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிக்காத ஒருத்தர் மருத்துவரை போய் மிரட்டுறாரு. மருத்துவரும் தப்பு தான் பண்ணியிருக்காரு. ஒரு படிக்காத அரசியல்வாதி அவர் என்ன பண்ணுறாரு, இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு ஒரு மருத்துவமனைக்கு. எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் ஒழுங்காக வேலைக்கு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு, கண்காணிக்கிறார். ஒழுங்காக வேலைக்குன்னா சீட்டை கிழிச்சிருவேன், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாரு. எவ்வளோ ஒரு மோசமான இதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாமல் போய்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நானாவது புலம்புறேன், என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறேன். அந்த வகையில் மற்றவங்ககிட்டேருந்து நான் வேறுபடுறேன்ப்பா. நானும் எல்லோரும் மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்.